இந்த யாருக்கெல்லாம் கண்களில் ரோகம் வரும்னா, இருட்டில் படிக்கிறது, ரொம்ப நேரம் இந்த சிஸ்டத்திலேயே உட்காந்துருக்கிறது, இவாளுக்கெல்லாம் தான் கண்ணில் ப்ராப்ளம் வரும் மேக்சிமம். சூரியனுடைய கிரணம் படாமல் ஜாக்கிரதையா தழுக்கா இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கெல்லாம் வரும். இந்த கண்ணில் ப்ராப்ளம் வந்தால் பல நேரம் டாக்டர் எல்லாம் ஈஸ்வரோ ரட்சதுன்னு சொல்லிவிடுவா. ஒரு குறிப்பிட்ட வரையில் தான் பார்க்க முடியும், அதை தாண்டி பகவானா பார்வையை கொடுத்தாதான் உண்டு. எதுக்குமே பகவான் நமக்கு ஒரு ஒரு ஈஸி மெத்தட் ஒன்று அதை சால்வ் பண்றதுக்கு கொடுத்துருக்கார். இந்த கண்ணு மாத்திரம் ஆரோக்கியமா இருக்கணும்னா, அல்லது ஒரு டிஃபெக்ட் இருந்தா கூட சரியாகணும்னா, அதுக்கு ஒரே வழி கையை தட்டுறது தான். கையை தட்டினா கண்ணு சரியா போயிடும். இது ஒரு ஆர்டிகலே படித்தேன் நான். நான் அண்ணா நகரில், சென்னை அண்ணா நகருக்கு போன போது எடுத்து வச்சிருந்தா ஒரு இங்கிலீஷ் மேகசின்ல வந்திருக்கு ஒரு ஆர்டிகல். ஒருத்தருக்கு அப்படியே டவுன் ஆகிடுத்து கண் பார்வை, நிழல் தான் தெரிய ஆரம்பிச்சது, நிழல் மாதிரி தெரிஞ்சது. யாரோ ஒருத்தர் ஒரு யோகி மாதிரி ஒருத்தர் கேட்டால், நீ கையை தட்டின்டே இரு, சரியா போயிடும். நாலு வருஷம் தட்டினார். அவர் சொல்றார், நான் கையை தட்டினா ஒன்னே கால் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறவனுக்கு காது விழும்னார். அஞ்சு வருஷத்துல அப்படி பழக்கினுட்டார். அப்படியே டேமேஜ் ஆன கண்ணு பழையபடி ஒரு நிழல் தெரிஞ்சது, தெளிவில்லாத படம் மாதிரி தெரிஞ்சது, கொஞ்சம் தெளிவு தெரிஞ்சது, கிட்டக்க தெரிஞ்சது. அதுக்கப்புறம் இப்ப நம்ம மாதிரி அவர் பார்க்கிறார். அவர் ஒண்ணும் இல்லை, ஒரு நாளைக்கு ஆறாயிரம் தடவை கையை தட்டினார். இப்ப இங்க உட்கார்ந்துருக்கலன்னு ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை வந்துடும் கை தட்டுறது இந்த பஜனையில. அது மாதிரி ஏதாவது டிஃபெக்ட் வரதா இருந்தா கூட அப்படியே ஸ்டாப் ஆயிடும், நமக்கு விட்டு பாதிக்காது. போலாநாதா உமாபதே சம்போசங், அதாவது கையை தட்டுறதுன்னு ஆரம்பிச்சா செய்வன திருந்த செய். எதை பண்ணினாலும் பர்ஃபெக்ஷன் தான் முக்கியம். நான் சொல்லிட்டேனேன்னு இப்படி இப்படின்னா உள்ள கண்ணும் போயிடும். அதை ஒழுங்கா பண்ணணும். போலாநாதா உமாபதே சம்போ சங்கர பசுபதே. அதுக்கு ஒரு காரணம் உண்டு. இந்த ஹோ இந்த அக்கு பஞ்சர் இருக்கு பாருங்க, அக்கு பிரஷர், அக்கு பஞ்சர். நமக்கு ஒரு தலையை வலின்னு போனா அவ தலையை தொடவே மாட்டான். வயத்த வலின்னு போனோம்னா வயத்தை தொட மாட்டான். தலை வலின்னா விரலை தான் பிடிப்பா, கையை அழுத்துவா, கால் அழுத்துவா, கையை அழுத்துவா. நம்முடைய ஹோல் பாடி, லிவர், கிட்னி, அப்புறம் என்னென்ன உள்ள ஹார்ட், என்னென்ன பார்ட் இருக்கோ எல்லாத்துக்கும் ஸ்தானம் கையில தான் இருக்கு.
கையை அமுத்தினாலே அது சரியா போயிடும். இப்போ இந்த பஜனையில் என்ன நமக்கு பரம பிரயோஜனம்னா, நம்முடைய சர்வேந்திரியங்களும் பர்ஃபெக்டாக ஆறதுக்கு தான் கையை தட்டுறது. தட்டினா அந்தந்த பாயிண்டில் ப்ரெஸ் ஆகி ஹார்ட் ஒழுங்காக ஃபங்க்ஷன் பண்ணும், கிட்னி ஒழுங்காக ஃபங்க்ஷன் பண்ணும், லிவர் ஒழுங்காக ஃபங்க்ஷன் பண்ணும், பிபி கண்ட்ரோலில் இருக்கும், சுகர் குறையும். எல்லா குணமும் இருக்கு கையை தட்டுறதுல. ஆனால் அது ஒழுங்காக தட்டணும். போலாநாதா உமாபதே சம்போ சங்கர பசுபதே,
भोलानाथा उमापते शम्भो शङ्कर पशुपते.
போலாநாதா உமாபதே சம்போ சங்கர பசுபதே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.